திருச்சிற்றம்பலம். அன்னை மீனாட்சி அம்மை திருவடி தாமரைகள் போற்றி போற்றி. குமரகுருபரர் ஸ்ரீவைகுண்டத்தில் ஊமை பிள்ளையாக பிறந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளால் பேசும் ஆற்றலை பெற்று அப்பெருமானுடைய அருள் நோக்கினால் தெய்வ புலமையும் பெற்று விளங்கினார். அவர் பல தலங்களை தரிசனம் செய்து கொண்டு மதுரை மாநகரத்திற்கு வந்து சேர்கின்றார். திருமலை நாயக்கரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மதுரை மீனாட்சி அம்மையாருடைய பெயரில் பிள்ளைத்தமிழ் பாடி அருளுகின்றார். அந்த நூல் மீனாட்சி அம்மையினுடைய சந்நிதியில் திருமலை நாயக்கர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யப்படுகின்றது. அப்பொழுது வருகை பருவத்தில் 9ஆம் பாடலாக இருக்கக்கூடிய தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே என்ற பாடலை பாடுகின்ற பொழுது அம்மை ஒரு அர்ச்சகருடைய பெண் குழந்தையின் வடிவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய திருமலை நாயக்கருடைய கழுத்தில் இருந்த முத்துமாலையை கழற்றி குமரகுருபரரின் கழுத்தில் இட்டு மறைந்து அருள்கின்றார். திருமலை நாயக்கரும் அவையில் இருந்தவர்களும் மீனாட்சி அம்மையின் திருக்கருணையை நினைந்து நினைந்து மனம் உருகி நிற்கின்றார்கள். இந்த தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் என்ற பாடலை பாடினாலும் பாடக் கேட்டாலும் அம்மையினுடைய அருள் மழையில் நனைவது நமக்கு நித்தியமான ஒன்று. எனவே இதனை போற்றி இந்த செய்தியை கண்ணுற்ற அன்பர்கள் இந்த பாடலை மனப்பாடம் செய்து அன்றாடம் ஓதி அன்னையின் அருளை பெற்று வருகின்றார்கள். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துறை தீந் தமிழின் ஒழுகுநரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பருலக் கோவிற்கு ஏற்றும் விளக்கே வளர்சிமய இமயப் பொருப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம்வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இலவஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை பாடி நாமும் அன்னையினுடைய அன்பிற்கு ஆளாவோம். திருச்சிற்றம்பலம்.